ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இந்த பீட்ரூட்டை வச்சு குயிக்காக, அதாவது ஒரு 10 நிமிஷத்தில் வந்து செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி நான் சொல்கிறேன். நான் இந்த பீட்ரூட் ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக வந்து நான் செய்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாசுமதி அரிசி வச்சு ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக செய்துடுறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு ஒரு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்து நல்லா வந்து இதை வந்து உதிரி உதிரியாக வடித்து எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு 80% வடிச்சிருங்க, உதிரியாக இருக்கட்டும். அடுத்து பீட்ரூட்டை வந்து நல்லா வந்து துருவின பீட்ரூட்டை வந்து இட்லி சட்டியில் ஆவி கட்டி வேக வச்சு எடுத்துட்டேன். இது ஒரு மெத்தடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம். காலையில் இட்லி அவிக்கும் போதே வந்து ஒரு ஓரத்தில் அந்த கிண்ணத்தில் வந்து துருவி இந்த காயை வந்து ஆவி கட்டி எடுத்துடலாம். நான் அந்த மாதிரி தான் ஒரு காயை ஆவி கட்டி எடுத்திருக்கேன். இப்போ பீட்ரூட்டு துருவின தட்டிலே நான் காட்டுறேன். ஒரு 3 பச்சை மிளகா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கு. ஒரு இஞ்சி துண்டு, சின்ன துண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கு. பூண்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கு. இது வந்து கொடை மிளகாங்க. இதையும் வந்து ஒரே ஒரு கொடை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து பூண்டு, இஞ்சி, இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சமாக வந்து மிளகு வந்து தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இதுலேயே வந்து கொடமிளகா போட்டுடலாம். கொடமிளகா வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். ரொம்ப வந்து குயிக்காக முடிச்சிடலாங்க. சாதம் வந்து வடிச்சிட்டோம்னா டக்குன்னு முடிச்சிடலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அது வந்து 250 கிராம் இருக்கும். அது அதுக்கேற்ற உப்பு இதில் போட்டுப்போம். போட்டுட்டு இதுலேயே வந்து இந்த வேக வச்ச பீட்ரூட்டை போட்டுடலாம். ஆவியில் வேக வச்ச பீட்ரூட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதுலேயே மிளகுத்தூள் போட்டுருங்க. காரம் பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். இது எல்லாம் வெந்ததுன்றதுனால லைட்டாக வதங்கினா போதும். இப்போது சாதத்தை எடுத்து கொட்டிடலாம்.
நல்லா கிண்டி விட்டுருவோம். நெய் வேணுன்னா ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பீட்ரூட்டை நல்லா வந்து பொடியாக அரிஞ்சு வதக்கிறதுனால அங்கங்கே நத்த நத்தையாக இருக்கும். நான் இந்த மாதிரி பசங்க வந்து எடுத்து போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தேங்காய் துருவில் துருவிட்டு இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சிட்டோம்னா நமக்கு சோறோடு வந்து கலந்துரும் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். டக்குன்னு வந்து குயிக்காகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். லைட்டாக வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுருவோம். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் எந்த விதமான கெமிக்கலும் போடலை. நம்ம சாஸு, சோயா சாஸு, டொமேட்டோ சாஸுன்னு இந்த மாதிரிலாம் போடுவாங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு அஜினமோட்டோ இதெல்லாம் போடுவாங்க. இது எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். ரைஸ் கம்மி, இதில் வந்து காய் ஜாஸ்தி. நான் வந்து நல்லா வந்து பெரிய காயாக வந்து துருவி எடுத்தேன். பாதி காய் இருந்துச்சு, அதையும் சேர்த்து போட்டேன். நிறையவே காய் இருக்குது இதில். இப்போ 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ காய் தாராளமாக எடுக்கலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.